ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இப்போ ரீசெண்டாக ஒரு போஸ்ட் வந்து போட்டிருந்தேன். நான் வாங்கக்கூடிய தையக்கூலி அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா நார்மல் ப்ளவுஸுக்கு 120 ரூபாயும் லைனிங் ப்ளவுஸுக்கு 250 ரூபாயும் வாங்கியிருந்தேன். இப்போ நான் சிங்கம் நறுக்கி வந்தனால எனக்கு அவ்வளோக்கா பெரிய கஸ்டமர் யாருமே கிடையாது. 1-2 கஸ்டமர் தான் வருவாங்க. இப்படி இருந்தால் நான் எப்படி வந்து நான் கடன்லாம் அடைக்க முடியும்? எனக்கு ரொம்பவே கவலையாக ஆயிருச்சு. அதனால் நான் டக்குன்னு ஒரு ஐடியா ஒன்று யோசித்தேன். அந்த ஐடியா எனக்கு பிடிச்சிருந்தது. டக்குன்னு அந்த ஐடியாவில் நான் என்ன போட்டிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, தீபாவளி ஆஃபராக ஒரு 2 மாதத்துக்கு தையக்கூலி அமௌண்ட்டை நான் கம்மி பண்ணி போட்டிருக்கேன். 120 ரூபாய்க்கு தைக்கக்கூடிய நார்மல் ப்ளவுஸை 100 ரூபாயினும் 250 ரூபாய்க்கு தைக்கக்கூடிய அந்த லைனிங் ப்ளவுஸோட சார்ஜ் வந்து 200 ரூபாயும் நான் கம்மி ப்ரைஸாக போட்டு தீபாவளி ஆஃபர் 2 மாதம் அப்படின்னு சொல்லி நான் ஒரு போஸ்ட் வந்து போட்டிருந்தேன். அதை நிறையா பேர் பார்த்தாங்க. நிறையா பேர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தாங்க. நீங்கள் எந்த ஊர் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்புறம் நான் சிங்கம்புணரி சிவகங்கை மாவட்டம்னு சொல்லியிருந்தேன். அதிலருந்து ஒரு நம்ம ஃபாலோவர் ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து ஃபோன் பண்ணியிருந்தாங்க. தையக்கூலி ரேட்லாம் விசாரித்ததுக்கப்புறமா சரி ஓகே நான் வந்து நாளைக்கு பார்சல் வந்து உங்களுக்கு அனுப்பிச்சுட்றேன் அப்படின்னு சொல்லி எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க. நேற்று ஈவினிங் பார்சல் வந்து அவங்க அனுப்பிச்சி விட்டுட்டாங்க. எனக்கு இன்றைக்கி மதியானம் 1 மணிக்கெல்லாம் அந்த பார்சல் வந்து சேர்ந்துருச்சு. இதில் இப்போ இந்த ப்ளவுஸ்லாம் எண்ணி பார்க்கலாம் எத்தனை இருக்குன்னு சொல்லிட்டு மொத்தம் பார்த்தீங்கன்னா எல்லா ப்ளவுஸுமே லைனிங் ப்ளவுஸ் தான் கொடுத்துருக்காங்க. லைனிங் எல்லாமே அவங்களே எடுத்து கொடுத்துட்டாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 12 ப்ளவுஸ் அதில் இருந்தது. எல்லா துணியுமே பார்த்திங்கன்னா நல்லா காட்டன் துணி தைக்கிற மாதிரி ரொம்பவே சூப்பராக அழகாகவே இருந்தது. இந்த ப்ளவுஸ் எல்லாத்தையுமே நான் எப்போ திருப்பி கொடுக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வெள்ளிக்கிழமை வந்திருக்கு. சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை 2 நாள் ஃபுல்லாக தச்சு கொக்கி வச்சு ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லாகவே நம்ம தச்சு முடித்ததுக்கப்புறமா திங்கக்கிழமை காலையில் அவங்க அட்ரஸ்க்கு நம்ம வந்து கொரியர் பண்ணி விட்டுக்கலாம். எஸ்டி கொரியர் பண்ணிங்க அப்படின்னா இன்றைக்கி அனுப்புனோம் அப்படின்னா நாளைக்கே போய் சேர்ந்துடும். நான் இந்த மாதிரி டெக்னிக்கலை யூஸ் பண்ணி தான் இப்போ வந்து நான் தச்சு கொடுக்க போகிறேன். ஏன்னா நம்மளுக்கு இப்போ வந்து கஸ்டமர் தான் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். கஸ்டமர் வந்து அதிகப்படுத்திட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறமா நம்ம தையக்கூலி அமௌண்ட்டை கூட வாங்கிக்கலாம். கஸ்டமர் இல்லை அப்படின்னா நம்மளால் கடனையே அடைக்க முடியாது. வருமானமும் இல்லாமல் ரொம்ப நம்ம வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்போம். அதனால இப்போ ஒரு 2 மாதத்துக்கு நான் இந்த ப்ரைஸில் மட்டும்தான் நான் தைக்க போகிறேன். கஸ்டமர் கேட்குற டயத்துக்கு டான் டான்னு தச்சு கொடுக்கணும்னு நானே முடிவு பண்ணிவிட்டு இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா தைக்கணுங்கிற ஆர்வம் எனக்கு நிறைய வந்துருச்சு. நானுமே ஃபாஸ்ட்டாக ஒரு வருஷம் 1.5 வருஷத்துக்குள்ளே நெருக்கி கடனை அடைச்சி முடித்தாதான் எனக்கு ஒரு நிம்மதியான தூக்கமே வரும். கண்டிப்பாக நீங்களும் பிகினர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஐடியாவை யூஸ் பண்ணி கஸ்டமரை அதிகப்படுத்துங்க. இப்போ தான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தேன். தீப தூபம்லாம் காமிச்சதுக்கு அப்புறமா நம்ம தையல் தொழிலை ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா அன்னைக்கு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தைக்கிறதுக்கு நிறையா கஸ்டமர் வருவாங்கன்னு சொல்லி இப்போ தான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஒரு போஸ்ட்டு போட்டிருந்தேன். நான் சாமி கும்பிட்டு ஒரு 5 நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா எனக்கு தைக்கிறதுக்கு பார்சல் வந்திருக்கு. ஓகே, thank you friends. இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய சின்ன சின்ன கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.